வணக்கம். இன்றைய mukkiya seithigal. சென்னை பள்ளி மாணவிகளுக்கான கராத்தே பயிற்சியினை மேயர் பிரியா அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் அமெரிக்க பயணத்தில் உலகின் முன்னணி நிறுவனங்களுடன் 7016 கோடிக்கு தமிழ்நாடு அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தியாகி இமானுவேல் சேகர் அவர்களின் 67வது நினைவு தினத்தை ஒட்டி இமானுவேல் சேகர் அவர்களின் நினைவிடத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார். கனமழையால் பாதித்த தெலுங்கானாவிற்கு தனது சொந்த நிதியிலிருந்து 1 கோடியை ஆந்திர துணை முதலமைச்சரும் நடிகருமான பவன் கல்யாண் அவர்கள் வழங்கியுள்ளார். நெல்லை கங்கை கொண்டானில் டாடா நிறுவனம் 4300 கோடியில் உருவாகியுள்ள சூரிய மின்சார தகடுகள் ஆலையின் வணிக ரீதியான உற்பத்தி தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டிற்கான தனிநபர் மற்றும் குழு போட்டிகளுக்கான மொத்த பரிசுத் தொகை 37 கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 10,706 கனஅடியிலிருந்து 10,642 கனஅடியாக குறைந்துள்ளது. முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனமான ஃபோர்ட் மோட்டார்ஸ் நிறுவன அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினேன் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பாரிஸில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற இந்திய வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு ஒன்றிய விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொக்க பரிசு தொகையை அறிவித்துள்ளார். நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் திருமண வாழ்வில் இருந்து விலகப் போவதாக அறிவித்திருந்த நிலையில் ஜெயம் ரவி அவர்கள் தன்னிடம் கலந்தோசிக்காமல் தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்துள்ளார் என்று அவரது மனைவி ஆர்த்தி ரவி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 280 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 91 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டியில் 17,574 பேர் பங்கேற்க இணையதளத்தில் முன்பதிவு செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு விளையாட்டுத் துறையில் பல சாதனைகளை படைத்து வருகிறது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்திற்கு ஏற்ப தேவையான நெய் உற்பத்தி ஆவினில் செய்யப்படும் என்று அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். அரசு செயலாளர் ராகவராவ் அவர்களின் தலைமையில் அமைப்புசாரா தொழிலாளர்கள் நல வாரியங்களில் திறனாய்வு கூட்டம் நடைபெற்றது. ஊரகப் பகுதிகளில் 5000 நீர்நிலைகளை புனரமைக்க 500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது நான் வெறுப்புணர்வை கொண்டதில்லை என்றும் ஆனால் அவரது கருத்துடன் உடன்பாடில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் மேற்கண்ட இந்த 4 இடங்களில் விநாயகர் சிலையை கரைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மதுரையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்திய ஆய்வின் எதிரொலியாக 4 பேர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இம்மானுவேல் சேகர் அவர்களின் நினைவு தினத்தை ஒட்டி ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் இன்று 163 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. விதிகளை மீறிய நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க திருச்சி மாநகராட்சிக்கு ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது.
புனித ஹஜ் பயணிகள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிப்பதற்கு 23ஆம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. சென்னை மண்டலத்திற்குட்பட்ட 5 மாவட்டங்களில் செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் வெள்ள தடுப்பு பணிகளை முடிக்க அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். ஆந்திரா, தெலுங்கானாவில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பிற்கு நடிகர் சிலம்பரசன் அவர்கள் 6 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளார். திருச்சியில் 2000 கோடி ரூபாய் முதலீட்டில் தொழிற்சாலை அமைக்க JPL நிறுவனத்துடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. தமிழ்நாட்டில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்ட நிலையில் 69.4% ஆசிரியர்கள் பணிக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. TNPSC Group 2 தேர்வு செப்டம்பர் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்வர்களுக்கான முக்கியமான விதிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. உசிலம்பட்டி அருகே சதுர்த்தியையொட்டி விநாயகர் சிலையில் வைத்து வழிபட்ட லட்டுவை முறுக்கு வியாபாரி ஒருவர் 1,51,000 ரூபாய்க்கு ஏலம் எடுத்துள்ளார். தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் பேரவைத் தலைவர் வெள்ளையன் அவர்களின் மறைவிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். சென்னையில் 19 மண்டலங்களில் செப்டம்பர் 14ஆம் தேதி பொது விநியோக திட்டம் மக்கள் குறைதீர் முகாம் நடைபெற உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில் HP laptop தொழிற்சாலை அமைகிறது என்று ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மனைவியிடம் இருந்து விவாகரத்து கோரி நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இம்மனுவானது வருகின்ற அக்டோபர் 10ஆம் தேதிக்கு விசாரணைக்கு வர உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்காலில் இன்று முதல் 7 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.